கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு மகிமை. உங்கள் அனைவருக்கும் என் ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு வெற்றி தரும் வேத வசனமும் பாடலும் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்குரியதான வேத வசனம் சங்கீதம் எண்பத்தி நான்கு பனிரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப யாரெல்லாம் எங்கிருந்தெல்லாம் அவரை நம்புகிறார்கள் என்று சங்கீதம் அறுபத்தி ஐந்து ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியின் கடையாந்தரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் எல்லோரும் நம்பும் நம்பிக்கையா இருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதினால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர் என்று சொல்லி தாவீது எழுதுகிறார். பூமியின் கடையாந்தரங்களில் இருக்கிறவர்கள் கூட கர்த்தரை தான் நம்ப வேண்டும். ஏனென்றால் உலகத்தை சிருஷ்டித்த சிருஷ்டிப்பின் தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப சங்கீதம் முப்பத்தி ஒன்று பத்தொன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீ உண்டு பண்ணி வைத்திருக்கின்ற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. அப்படி என்ன நன்மை நமக்காக பெரிதாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ரட்சிப்பு என்கிற நன்மை, பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற நன்மை, பரலோக ராஜ்யம் என்கிற நன்மை, நித்திய வாழ்வு என்கிற நன்மை, நிரந்தரமான சுதந்திரவாளி ஆகிற ஒரு நன்மை, எல்லாமே அவருடைய பிள்ளைகள் ஆகும்படியான நன்மை. இந்த நன்மை எல்லாமே தேவன் நமக்காக பெரிதாய் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர்கள் எப்படியா இருப்பார்கள் என்று சங்கீதம் பது ஐந்து பதினொன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உம்மை நம்புகிறவர் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்கள். ஹல்லேலூயா. அப்ப யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிக்கிறவர்களா இருக்கிறோம். ஏன்னா இயேசு சாமி நம்மளை காப்பாற்றுகிறவரா இருக்கிறார். காப்பாற்றும் கடமை அவருக்கு தான் இருக்கிறது. ஏனென்றால் நாம் சுவாசிக்கிற ஜீவ சுவாசத்தை அவர் தான் கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? அப்ப அவருக்கு தானே தெரியும். அதனால அவர் தான் நம்மளை காப்பாற்றுகிறார். அதனால என்ன நடக்குதுன்னா ஒவ்வொரு நாளும் களி கூறுதல் உண்டாகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. இது உணர்த்தும் வண்ணமாக ஒரு பாடலை பாடி தேவநாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. நீதானே என் துணையானே, என் கேடகமுமானே, நீதானே என் துணையானே, என் கேடகமுமானே, என்னை நினைப்பவரே, என்னை ஆசீர்வதிப்பவரே, உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவே. உம்மை நம்புவே, நான் உம்மை நம்புவே, முடிவு பரியந்தம் உம்மை நம்புவே. உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உன் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உன் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர் யாவருக்கும் உன் நன்மை மிகுந்திருக்கும். குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை நம்புவே, நான் உம்மை நம்புவே, முடிவு பரியந்தம் உம்மை நம்புவே. உம்மை நம்புவே, நான் உம்மை நம்புவே, முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். ஹல்லேலூயா. அவருடைய அன்பை மாத்திரம் நாம் நம்பி ஜீவிப்போம். அன்பருடைய பாதத்தை நாம் அண்டிக் கொள்ளுவோம். அனுதினமும் சொல்லியிருக்கிறது, அவருடைய அன்பு நம்மளை நம்புமா, நாமும் அவர் மேல் வைத்திருக்க அன்பினாலே அவரை நம்புவோம். நம்பினவர்களை ஒருபொழுதும் அவர் கைவிட்டதும் இல்லை, வெட்கப்பட்டு போக செய்ததும் இல்லை. அவர் நம்மளை காப்பாற்றுகிற தேவன், ரட்சிப்பின் தேவன். ஹல்லேலூயா. நம்பி இருக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருந்து எல்லா இக்கட்டுகளையும் நம்மளை விலக்கி காத்து இந்த ஆண்டு முழுவதும் நடத்தி வந்தார். இனி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டையும் அவர் நடத்த சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். அவரையே நான் நம்பி ஜீவிப்போம். நாசில சுவாசம் உள்ள எந்த மனுஷனையும் நம்பாதீங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அவனுடைய ஆலோசனைகள் எல்லாமே அவனோடே அது அழிந்து போகும். ஆனால் அழியாத ஆலோசனை கர்த்தராய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நம்புவோம். அவரே நம் நம்பிக்கையின் நாயகனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. God bless you.